அனைவருக்கும் வணக்கம். தேவராட்டம் சேர்வை ஆட்டம். தேவராட்டம் வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் என பொருள் கொள்ளப்படுகிறது. இது ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம். உருமி என பொதுவாக அழைக்கப்படும் தேவதும்பி தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி. இந்த கலை வேட்டி கட்டியும் தலையிலும் இடையிலும் சிறு துணி கட்டியும் கால்களில் சலங்கை அணிந்தும் எளிய ஒப்பனையுடன் நிகழ்த்தப்படுகின்றது. இவ்வாட்டத்தில் பெரும்பான்மையாக எட்டு முதல் பதினொன்று கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபாக உள்ளது. தேவராட்டம் குறிப்பாக சடங்கு சார்பாக ஆடப்படுகின்றது. தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற கலை சேர்வை ஆட்டம். ஆட்டக்கலைஞர்கள் சேவ பலகை, சேமக்கலம், ஜால்ரா ஆகிய இசைக்கருவிகளை இசைத்து கொண்டு ஆடுகின்றனர். இதனை இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்துகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.